சொல்லுவாங்க, தொழில் இல்லாதவங்க, கல்யாணம் செட் ஆகாதவங்க இந்த துவாவை தான் ஓதுறது. உடனே சொல்ல ஆரம்பித்தாங்க, லா தக்துலூஹு, பிள்ளையை கொலை செய்யாத, ஏண்டா குர்ரத்து ஐனுன் லீ வலக், எனக்கும் உனக்கும் இந்த பிள்ளை பார்க்கும் பொழுது கண் குளிர்ச்சியாக இருக்குது. அசா ஐ யன்ஃபஅனா அவ் நத்தஹிதஹு வலதா, ஒன்று இந்த பிள்ளை எங்களுக்கு பிரயோஜனம் தரும், அல்ல இந்த பிள்ளையை வளர்ப்போம். அன்றே ஆசியாவுடைய உள்ளத்துல அல்லாஹ் இந்த பிள்ளை எனக்கு ஒரு நாள் பிரயோஜனம் தரும் என்பதெல்லாம் போட்டுட்டான். அந்த சொல்லுடைய பரக்கத்து தான் பிற்காலத்துல ஆசியா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டது. இப்பொழுது பிள்ளையை கொண்டு வந்து வளர்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய்க்கு தெரியா பிள்ளைக்கு நடந்துட்டு அப்படின்னு. நதியில போட்டது மட்டும்தான் தாயுடைய வேலை. வஅஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய உள்ளம் இப்ப கஷ்டப்படுது, எங்க புள்ள எங்க புள்ள, புள்ள எங்க என்று கஷ்டப்படும் பொழுது இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு சகோதரி இருந்தாங்க. சகோதரியை அனுப்பினாங்க, போய் பார்த்துட்டு வாங்க மூசா எங்க அப்படின்னு. இப்ப சகோதரியும் வந்து பார்க்கிறாங்க. பார்த்தா புள்ள ஃபிரௌனுடைய மாளிகைகளுக்கு புள்ள இருக்குது. இப்பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சான், ஆசியாவுடைய உள்ளத்துல அன்பை போட்டான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அன்பை. பிள்ளைய வளர்த்தா பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், யாருடைய பாலையும் பிள்ளை குடிக்குதில்லை. வஹர்ரம்னா அலைஹில் மராதிஅ. ஃபிரௌன் அறிவிப்பு செய்தான், பிள்ளைக்கு பால் கொடுக்கிற செவிலி தாய்மார்கள் வாங்க மாளிகைக்கு. இந்த நேரம் எல்லா பெண்களும் மூசா அலைஹிஸ்ஸலாத் எடுத்து பால் கொடுத்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் வானா வேணாண்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயும் போறாங்க. தாய் தூக்கினதோட மூசா அலைஹிஸ்ஸலாம் பால் குடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் அல்லாஹ் பால் கொடுக்க வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி கை தகர்ர ஐனுஹா. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கண், தாயுடைய கண் குளிர்ச்சிக்காக பிள்ளையை நாங்க திருப்பி கொடுத்தோம். இப்ப பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு பால் குடிக்குது வீட்டுல, ஆனா வளர்றது மாளிகையில. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் மாளிகையில வளர்ந்து பருவ வயது எத்தியதற்கு பிறகு ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் பெரியாள் ஆயிட்டாங்க. சிட்டிக்கு போறாங்க, மிஸ்ருடைய டவுனுக்கு போனா ரெண்டு பேர் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறார். ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறத பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் என்ன பனு இஸ்ரவேலர்கள் ரெண்டு கபீலா, ஒன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபீலாக்கு தான் சொல்றது பனி இஸ்ராயில், ஃபிரௌனுடைய கபீலாவுக்கு சொல்ற கிபத்திகள். பனு இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு மனிதனும் கிபித்தியை சேர்ந்த ஒரு மனிதனும் சண்டை பிடிக்கிறார். இப்ப பனு இஸ்ரவேலை சேர்ந்த மனிதன் மூசா அலைஹிஸ்ஸலாத்திடத்தை உதவி கேட்கிறார், எனக்கு உதவி செய்ய மூசா. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் என்ன செஞ்சாங்க, ஃபவக்கஸஹு மூசா, ஒரு அறை தான் அரைஞ்சாங்க அவனுக்கு, ஃபகதா அலை, உடனே அவன் மூத்தாயிட்டான்.
திபித்திய சேர்ந்தவன் உடனே மௌத்தாயிட்டான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பயம் பிடிச்சிச்சு. கால ஹாதா மின் அமலி ஷைத்தான், ஷைத்தாண்ட வேலையாயிட்டே, ஒரு அடிதானே அடிச்சேன், மௌத்தாயிட்டான். இப்பதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்திக்ஃபார் செய்தாங்க. அந்த துஆ தான் இது. சொல்லுங்க, ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ ஃபகஃபர லஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி, ரப்பே எனக்கே நான் அநியாயம் செய்து கொண்டேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறார். ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ, அல்லாஹ் என்னை மன்னிச்சு. இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய இஸ்திக்ஃபார். இப்ப நாங்க ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தொழுகையில ஓதுறதுக்கு ஒரு துஆ சொல்லித்தாங்க. நபி அவங்க ஒரு துஆ படிச்சு கொடுத்தாங்க தொழுகையில ஓத, அதுவும் தஷஹுதுல ஓதுவோம். ரப்பி இன்னி ظلمت நஃப்ஸி ظுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இதே வார்த்தை அத்தஹியாத்துல ஸலவாத் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்க இதை ஓதுவோம். ரப்பி இன்னி ظலம்து நஃப்ஸி, என் நஃப்ஸுக்கு நான் அநியாயம் செய்து கொண்டேன். எதுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டேன்? நஃப்ஸ் பொல்லாதது, நஃப்ஸ் இருக்குதே, நஃப்ஸுக்கு நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது அதே வார்த்தை தான். ரப்பி இன்னி ظலம்து நஃப்ஸி, என்னுடைய நஃப்ஸுக்கு நான் அநியாயம் செய்து கொண்டேன். அதே வார்த்தையை தான் நாங்க என்ன செய்யறோம் ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்துல என்ன செய்யறோம்? ரப்பி இன்னி ظலம்து நஃப்ஸி. பாடம் இல்லாதவங்க பாடமாய் கொள்ளும். யா அல்லாஹ், நஃப்ஸுக்கு நான் அநியாயம் பண்றேன். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்திக்ஃபார் செஞ்சாங்களா? செஞ்சுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? ஆனா பயம் உள்ளத்துல செய்தி பரவும் தானே. ஒரு மனிதனை கொலை செஞ்சா கதை வராதா? கொலையை விடுங்க, வாயால ஒரு சொல் சொல்லிட்டீங்க அது போயிடும். அதனாலதான் நாவிலிருந்து சொல் வெளிவார வரைக்கும் நீங்க எஜமான். வாயினால சொல் வெளியே வந்துட்டுன்னு வைங்க, சொல்லுக்கு நீங்க அடிமை. சொல்லுக்கு நீங்க என்ன, யாரிடத்திலையும் உங்களோட நண்பரிடத்துல கூட இன்னொருவரை பத்தி சொல்லிடக்கூடாது. ஏனென்றால் அவர் இன்னொருவனுக்கு நண்பராக இருப்பார். அவர் இன்னொருவனுக்கு நண்பர். நீங்க என்ன சொன்னீங்களோ அது அப்படியே அவரோட காதுக்கு போய் சேரும். வாயால சொல் வந்துச்சுன்னா முடிஞ்சு, அவ்வளவுதான். சொல் வந்துடப்படாது. ஒருத்தரை பத்தி உங்கள்கிட்ட சொல்றாங்க ஒரு வார்த்தை, சரி கேட்டுட்டு சும்மா இருங்க. நீங்க ஒன்றும் பேச போயிடாது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும் இப்ப வெளியே வரும், இது வெளியே வந்தா எப்படி இருக்கும். சரி, பயந்து பயந்து திரும்ப போறாங்க சிட்டிக்கு. ஃபஸ்பஹ ஃபில் மதீனதி காயிஃபன் யதரக்கப். முன்னுக்கு பின்னுக்கு பார்த்துட்டு போறாங்க. நேத்து சண்டை பிடிச்ச அதே ஆள் திரும்ப இன்னொருத்தோட சண்டை பிடிக்கிறான். சண்டைக்காரன் இவன். நேத்து சண்டை பிடிச்சானே அவன் திரும்ப இன்னொருத்தோட சண்டை பிடிக்கிறான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து கோபம் வந்து இவனை பிடிக்க போனாங்க. யார? பனு இஸ்ராயில் சண்டை பிடிச்சானே அவனை பிடிக்க போன நேரம் அவன் உடனே சொல்லிட்டான், யா மூசா அதுரீது அன் தக்துலனி கமா கதல்த நஃப்ஸன் பில் அம்ஸ். நேத்து மூசா ஒரு ஆளை கொண்டதை போல என்னையும் கொல்ல போறியா மூசா அப்படின்ட்டான். உடனே அவனுக்கு காதுல விழுந்துட்டு இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் அவனை கொலை செஞ்சான். உடனே போய் என்ன செஞ்சிட்டான் அவன்? ஃபிரௌனுடைய சபையில சொல்லிட்டான், அந்த கிபத்திய கொலை செஞ்சது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். தேடிட்டு இருந்தாங்க யார் கொண்டது அப்படின்ட்டு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருக்கேலுமா மிஸ்ர்ல? இப்ப இருக்கேலாது. இப்பதான் மிஸ்ர விட்டு வெளியிறங்குறாங்க. வஜாஅ ரஜுலும் மின் அக்ஸல் மதீனதி யஸ்ஆ قال إن يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك. சொன்னாங்க, மூசா இப்ப உங்களை கொல்றதுக்கு திட்டமிட்டுட்டாங்க, தயவு செஞ்சு மிஸ்ர விட்டு போய்த்திரு. என்ன செய்யறது? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபகரஜ மின்ஹா காயிஃபன் யதரக்கப், பயந்து பயந்து வெளியாகிறாங்க. இப்ப மிஸ்ர விட்டு எங்க போக போறாங்க? மதியன், பக்கத்து நாட்டு, பக்கத்து ஊரு. அங்க போகும்பொழுது கேட்டதான் ரெண்டாவது துவா, 62வது துவா இருக்குதே, சொல்லுங்க. ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன். யா அல்லாஹ், அநியாயக்கார சமூகத்தை விட்டு என்ன பாதுகார். ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமி ஸாலிமீன். இப்ப நீங்க எங்க போனாலும் உலமாக்கள் இந்த துவாவெல்லாம் கேட்பாங்க. ஒவ்வொரு துவாக்கும் ஒரு கருத்து இருக்கு. சும்மா துவா கேட்கறதில்ல அவங்க. உதாரணமா கியாமுல் லைல் எடுத்தாலும் சரி, என் மக்காவுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் துவா கேட்பாங்க. ஒவ்வொரு துவாவிலும் அர்த்தம் இருக்கு. ஏன் இந்த துவா கேட்கிறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி நஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயம் செய்த சமூகத்தை விட்டு அல்லாஹ் என்ன பாதுகாருன்னு துவா கேட்டார். இப்ப சின்ன பிள்ளைகள் தொழுவிக்காங்க தானே, அவங்களுக்கு கருத்து தெரியாதெல்லாம். அவங்க கொஞ்சம் முத்தி மேலாகி ஆலிமாயி இப்ப பிள்ளைகளை ஹாஃபிஸாக்கி போட்டு களத்தி எடுக்கிறது. அது இப்போ ஒரு மாடர்ன் ஆயிடுச்சு. என்ன மாடர்ன்டா பிள்ளைய ஹாஃபிஸ் ஆக்குற, ஹாஃபிஸ் ஆக்கி போட்டு என்ன செய்யறது? போகிறோம் ஹாஃபிஸ் ஆக்கி போட்டு இது எப்படி என்றா அதுக்கு பிறகு அவரை குர்ஆனை விளங்க வைக்க விடுறல்ல. அவர் குர்ஆனை விளங்கினத்துக்கு பிறகு மூணாவது கட்டம் அவர் குர்ஆனை விளங்கப்படுத்தும். அந்த லெவலுக்கு வந்தா தான் அவர் என்ன முதிர்வு நிலையை அடைஞ்சிட்டார். பிள்ளை ஹாஃபிஸ் ஆயிட்டு கதை முடிச்சு. அது மட்டும் ஹாஃபிஸ் ஆகிறது ஒரு பகுதி.
அந்த காலத்தில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி 10 வயசுல ஹாஃபிஸ் ஆகிட்டாங்க. இமாம் புகாரி எல்லாம் 11 வயசு, 12, 13 வயசு தான் ஹாஃபிஸ் ஆகுறது. 15க்கு போகிறோம் ஹாஃபிஸ் ஆகுறது கஷ்டம். சரி, ஹாஃபிஸ் ஆகி முடிஞ்சா குர்ஆனை மனனம் செஞ்சாச்சு, அவ்வளவுதான். அடுத்த கட்டம் என்ன? மனனம் செய்த குர்ஆனுக்குள்ள என்ன இருக்குதுன்னு படிக்கத்தான் 8 வருஷம் போகணும். எத்தனை வருஷம் போகணும்? 8 வருஷம். என்னத்துக்குன்னு கேட்பாங்க நீங்க. 8 வருஷம் அதுக்கு தான். 8 வருஷம் போதா? ஏன் இந்த குர்ஆனுக்கு என்ன இருக்குதுன்றத ஒரே அடியா படிக்கல, ஒரே அடியா படிக்க இயலாது. அது எப்படி படிக்கணுமெண்டா, கிரேமரை படிக்கணும் வேறையா, சட்டங்களை படிக்கணும் வேறையா, ஹதீஸை படிக்கணும் வேறையா. படிச்சு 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 ஒரு நாளைக்கு மதரசால 10 ஆயத்தான் படிக்கல, அதுக்கு மேல படிக்கல. 10 ஆயத்து படிக்க கொள்ள பைத்திரும் நாள், 10 10 படிச்சுட்டு வரக்கொள்ள 8 வருஷம் போயிடும். அதுக்கு பிறகுதான் அடுத்த 3வது தரத்துக்கு வரணும். படிச்சதை எப்படி ஒரு பொதுமகனுக்கு விளங்கப்படுத்துறது. படிச்சதை படிச்சவனுக்கு விளங்கப்படுத்துறது வேற, படிச்சதை படிச்சவனுக்கு விளங்கப்படுத்துறன்னு. ஒரு ஆள் நல்லா இங்கிலீஷ் படித்தவர், இங்கிலீஷ் படிச்சுட்டு இருந்தாராம். அப்போ ஒரு கிராமம் ஒன்றுக்கு போறார், ஜும்மா ஒன்று ஓத. இங்கிலீஷ் படித்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லு புதுசாக பாடமாக்குறதானே. இவர் ஜும்மா ஓத கொள்ள என்ன செஞ்சாராம், கிராமம் அந்த ஊரில் ஒருத்தருக்கு எல்லாரும் இந்த வயலுக்கு போகிறவங்களும் மீன் பிடிச்சிட்டு வாரவங்களும் வேட்டையாடிட்டு வாரவங்களும் ஜும்மாவுக்கு வந்தீங்க. இவர் ஜும்மாவுக்கு போனவர் அரைவாசி தமிழும் அரைவாசி இங்கிலீஷ்லேயும் ஜும்மா ஓதிக்கார். என்னென்ன பாஷையில் சொன்னாரா, லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லானதான் நாங்கள் பிரடைஸ் போகலாம் தாராம். உதாரணத்துக்கு என்ன, உலகத்தில் லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லானதான் எங்கே போகலாம், பேரடைஸ் போகலாம். அப்படி இப்படி போகுது. ஜும்மா முடிஞ்சதுக்கு பிறகு ஒருத்தர் எழும்பி, என்ன தம்பி ஜும்மா ஓதின, இது என்ன பேசுனீங்க, நீ ஒன்றும் விளங்கல எங்களுக்கு. இவர தரத்தை கொண்டு போய் என்ன செஞ்சாரு, பொதுமக்களுக்கு பேசுறார். இப்ப இவருக்கு விளங்குறது பொதுமக்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு ஒரு முறை, அதை படிக்கிறதுக்கு ஒரு காலம் போய்த்து அதை விளங்கப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சிடும். இப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னதெல்லாம் என்ன, ஈமான் எந்த அளவு, கோதுமட கொட்டை அளவு. கோதுமை கொட்டையை விளங்கப்படுத்துறது PhD முடிச்சுக்கணுமா? அணு அளவு, அணுவை விளங்கப்படுத்துறதுக்கு தூசி அளவு, பருப்பளவு. ஏன் இதெல்லாம் சொன்ன? இது விவசாயிக்கும் தெரியும், மீன்காரனுக்கும் தெரியும், வேட்டைக்காரனுக்கும் தெரியும், பெரிய பெரிய முஆத் பின் ஜபல் முஃப்திக்கும் தெரியும். இன்னொரு காலம் வரும், அதை விளங்கப்படுத்தும் மக்கள். விளங்கப்படுத்தாட்டி தனக்கிட்ட இருந்து என்ன செய்யும்? இவ்வளோ படிச்சுட்டு நான் மட்டும் இதை படிச்சு எனக்குள்ள வச்சிருந்து என்ன செய்யும்? அது அப்படியே என்னோட எத்தனையோ பேர் இந்த குர்ஆனை படிச்சு படிச்சு அப்படியே மௌத்தா போய்த்தாங்க. அதை வெளியே சொல்ல கிடைக்கல. வெளியே சொல்றதுக்கு என்ன, ஒரு ஊர்ல 2 பேர் 3 பேர் தான் அப்படி வருவாங்க அந்த தகமைக்கு. என்ற மக்களுக்கு இதை விளங்கப்படுத்துற ஒரு முறை இருக்குதே, அது ஆக கஷ்டம். அது அனுபவத்திலாம் வரும். அது அது எதுல வரும்? இப்ப இவ்வளோ துவாக்கள், இவ்வளோ குர்ஆன்கள் ஏன் விளங்குது இல்லைன்னு நீங்க கேட்டா, நாங்க பிள்ளைகளை ஹாஃபிஸாக்குறது சரி, ஹாஃபிஸாக்கி முடிஞ்சு அது பிறகு எடுத்தாச்சு மெதுல, அது பிறகு ஆலிமாகணும், விளங்கணும், அது பிறகு விளங்கப்படுத்துற காலம் வரும். ஒரு 35-40 வயசாக கொலான்னு அந்த லெவலுக்கு வருவாங்க. ஹைர். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ரெண்டாவது துவா இது. இப்ப துவா கேட்டு கேட்டு என்ன செய்யறாங்க? மிஸ்ரை விட்டுட்டு எங்க போயிட்டாங்க? மதியனுக்கு போறாங்க, ஊருக்கு. மதியனுக்கு போனா மதியன்ல என்ன நடக்குதுண்டா, அந்த ஊர்ல ஒரு இடத்துல தண்ணி குடுக்கிற இடம் ஒரு கிணம் ஒன்று இருக்குது, ஒரு கிணறு. அந்த கிணத்துல ரெண்டு பெண்கள் தண்ணி எடுக்க வந்திருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? அந்த ரெண்டு பெண்களுக்கும் உதவி செய்யறாங்க. அந்த ரெண்டு பெண்களும் தங்களோட ஆடுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. கிணத்துக்கு மேலே பெரிய கல் ஒன்று இருந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் பலசாலி தான், கல்லை வெளியெடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணியை கொடுத்ததுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மர நிழல்ல போயிருந்து ஒரு துவா கேட்கிறாங்க. அதான் மூணாவது துவா. என்ன துவா ஓதுங்க? ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். இந்த துவா மிக முக்கியமான துவா என்று உலமாக்கள் சொல்றாங்க. ஏன் முக்கியமான துவா? இப்ப மர நிழல்ல போய் இந்த துவா, ரப் யா அல்லாஹ், நான் உனக்கிட்ட ஃபகீராக விருந்தாளியா வந்திருக்கிறேன். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். அவ்வளவுதான் துவா கேட்டார். துவா கேட்டுட்டு மர நிழல்ல இருக்கிறாங்க. அந்த தண்ணி எடுத்து கொடுத்தாங்களே ரெண்டு பெண்கள், அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண் வாரா நடந்து, வஜாது இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யா, வெக்கத்தோட நடந்து வாரா ஒரு பெண். வந்து சொன்னாங்க, எங்கட வாப்பா உங்களை கூப்பிடுறார், ஏனென்றா நீங்க தண்ணி எடுத்து தந்ததுக்கு கூலிதாரது. அப்பதான் விளங்கி கொண்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் வாப்பா தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அவங்களோட வாப்பா யாரு? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய துவா கபூல் செய்யப்பட்டுச்சு. என்ன துவா? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். சொல்லுவாங்க, தொழில் இல்லாதவங்க, கல்யாணம் செட் ஆகாதவங்க இந்த துவாவை தான் ஓதுறது. தொழில் செட் ஆகுது இல்லை, கல்யாணம் ஒழுங்காவது இல்லை, இந்த துவாவை தான் ஓத சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓதி சில மணித்தியாலத்துக்குள்ள கல்யாணமும் செட் ஆயிட்டு தொழிலும் செட் ஆயிட்டு. அவர் கூப்பிட்டு சொன்னார், அந்த வயதானவர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு சொன்னார், இப்படித்தான் நீங்க தானே எங்களோட பெண் பிள்ளைகளுக்கு தண்ணி கொடுத்தீங்களாமே ஆடுகளுக்கும், இப்ப நான் அதுக்கு கூலி தரப்போறேன். கடை என்ன கூலி தரப்போறீங்க? ரெண்டு என்ற பிள்ளைகள் ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொள்ளும் கூலி.
அடுத்த தொழிலும் தரப்போறேன். என்ன தொழில்? அந்த காலத்து தொழில் என்ன? ஆடு மேய்க்கிறதான தொழில். சொன்னாங்க, ஆடு இருக்குது என்ற ஆடை மேய்க்கணும். ஒன்று 8 வருஷம் அல்லது 10 வருஷம், ரெண்டுல ஒன்று மேய்க்கலாம் உங்களுக்கு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமும் தங்குறதுக்கு வீடு வேணும். அல்லாஹ் என்ன செஞ்சான்? தொழிலும் கொடுத்தான், கல்யாணத்தையும் கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த 2 பெண்கள் ஒரு பெண்ணை கல்யாணம் முடிச்சு கிட்டத்தட்ட அங்கே 8 வருடமாக ஆடு மேய்த்தாங்க. ஃபிரௌன் மறந்துட்டான்னு நினைச்சு. ஏண்டா இந்த 3 துவாவும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபூல் செய்யப்பட்டது. 8 ஆண்டுகளுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்ப என்ன செய்யறாங்க? மிஸ்ருக்கு போவோம்னு போறாங்க. இப்ப மனைவியையும் கூட்டி எடுத்துட்டு மிஸ்ருக்கு போவோம் அப்படின்னு போறாங்க. போகும் பொழுதுதான் தூர்சினா மலை இருக்குது. தூர்சினா மலை அடிவாரத்தில் தான் ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. அந்த இடத்துல பார்த்தா என்ன சத்தம்? ஐயா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன். மூசா நான் தான் ரப்புல் ஆலமீன் என்று சத்தம் கேட்குது. அவருக்கு ஒரு வெளிச்சம் ஒன்றை பார்த்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். சூரா தாஹால் அல்லாஹ் சொல்றான், செருப்பை கலத்திட்டு வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிட்டான். அந்த வெளிச்சம் வித்தியாசமான ஒரு வெளிச்சமாக இருந்தது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. உடனே அல்லாஹ் அழைத்து சொன்னான், உங்களோட கையில உள்ள ஆடு மேய்க்கிறதுக்கு வச்சிருப்பாங்களே ஒரு அசா கம்பு, அந்த கம்பை கீழே போடுங்கன்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கம்பை கீழே போட்டாங்க, அது பாம்பாக மாறிட்டு. பயப்பட்டாங்க. பயப்படாதீங்க, புடிங்கன்றான் அல்லாஹ். பிடிச்சாங்க. ரெண்டாவது சொன்ன அல்லாஹ், உங்களோட கையை பொக்கெட்டில் போடுங்க. பொக்கெட்டில் போட்டு வெளியே கையெடுத்தாங்க, கை வெளிச்சமாகுது. இந்த 2 மூஜிசாவையும் அல்லாஹ் கொடுத்தான். இது ரெண்டையும் எடுத்துட்டு ஃபிரௌன்ட்டு போங்க. இப்ப முதலாவது அசா போட்டா பாம்பாகும், பிடிச்சா கம்பாகும். ரெண்டாவது கை பொக்கெட்டில் போட்டு வெளியெடுத்தா வெள்ளையாயிரும். இந்த 2 மோஜிசா எங்களோட குர்ஆன் மோஜிசாவை போல மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த மோஜிசா இரண்டும் தான். இந்த நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால ரப்பி இன்னி கதல்து மின்ஹும் நஃப்ஸன் ஃபஅகாஃபு ஐ யக்துலூன். யா அல்லாஹ், நான் ஒருத்தரை கொலை செஞ்சேனே, என்னை கொன்றுவான்னு பயமா இருக்குது யா அல்லாஹ். வ அஹி ஹாரூனுஹு அஃப்ஸஹு மின்னி லிசானா. யா அல்லாஹ், என் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாரே, அவர் மிக நாவன்மையுடையவர், அவரை நபியாக்கித்தான். இந்த இடத்துல உலமாக்கள் இன்னொன்று எழுதுறாங்க என்னண்டா, இவ்வளோ பெரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை பணிச்சாங்க. தன்னை பணிக்கிறாங்க எப்படி? என்னை விட என் சகோதரர் மிக நாவன்மையுடையவர். இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உயர்வுக்கு ஒரு காரணமாக மாறியது. இப்ப 2 பேரும் சேர்ந்து போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் அங்க போய் ஃபிரௌனோட பேசுற நேரம் தான் ஃபிரௌன் உடனே சொல்லிட்டான், மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, நான் தானே கடவுள், எனக்கு யாரு கடவுள், மூசா ஹாரூன் அப்படின்ட்டான். அப்படியே சம்பவம் தொடருது, மூசா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம். இப்ப இந்த சூரா கசஸ்ல வரக்கூடிய 3 துவாக்களும் இதுதான். 3 துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தான். இந்த துவாவை திரும்ப ஓதுங்க. ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி فاغفر لي فغفر له إنه هو الغفور الرحيم. رب نجني من القوم الظالمين. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين.